இப்போ கூட இப்போ கிறிஸ்துமஸ் வரப்போகுது, அடுத்த மாதம் என்னது கிறிஸ்துமஸ் வரப்போகுது. எப்படி நம்ம சாட்சி சொல்ல போகிறோம்? ஒரு ஆளை பிறந்ததை நம்ம சொல்லணும். அவர் இந்த பூமியில் பிறந்தார். ஏன் பிறந்தார்? நமக்காக அவர் பிறந்தார். நம்ம செஞ்ச பாவத்துக்காக, நம்ம செஞ்ச அக்கிரமத்துக்காக, நம்ம ஒவ்வொருக்காகவும் அவர் மரணத்தை ருசி பார்த்தார். நம்ம ஒவ்வொருக்காகவும் அவர் சிலுவை, நம்ம ஒவ்வொருக்காக என்ன பண்ணார்? அவர் சிலுவையில் மரித்து 3 நாள் உயிரோடு இருந்தார். அந்த இயேசு கிறிஸ்து தான் பிறந்தார். அவர் பெத்லகேமில் பிறந்தார். ஒருவேளை அந்த தாழ்மை கோலத்தில் அவர் பிறந்தார். நமக்காக அவர் பிறந்தார் சொல்லி ஒருவேளை முதலாக அவர் பிறந்ததை மேய்ப்பர்கள் பார்த்தாங்க. மேய்ப்பர்கள் மற்றவங்களை சொன்னாங்க. இதெல்லாம் நம்ம சொல்லணும். அல்லேலூயா. அப்போ என்ன சொல்றாரு மேய்ப்பர்? என்ன சொல்றாங்க? என்று கர்த்தராகிய கிறிஸ்து நம் இரட்சகர் உங்களுக்காக தாவீதுல பிறந்திருக்கிற பிள்ளையை துணிகளை சுற்றி முன்னணியிலே கிடைத்திருக்க காண்பீர்கள்.
கிறிஸ்து தாவீதின் வீட்டில் துணிகளை முன்னணியிலே கிடைத்திருக்க
இதுவே உங்களுக்கு நம்ம அடையாளம்.
அடையாளம்.
தேவதூதன் தேவதூதன்
இது தேவதூதர் சொல்றாங்க. அப்ப தேவதூதர் சொல்றாங்க, பிள்ளைய பார்த்துட்டு வந்து மேய்ப்பர் பண்ண மற்றவங்க சொல்றாங்க.
சொல்றாங்க.
அல்லேலூயா. அப்ப பாருங்க, இயேசு அந்த பிறந்ததை சொல்லணும். அவர் எப்படி இந்த பூமியில வாழ்ந்தார், இதெல்லாம் சொல்லணும். இப்ப இயேசு பற்றி நம்ம சொல்லும்போது நல்லா கவனிங்க, நம்ம மேல ஒரு பிரசன்ஸ், இந்த அபிஷேகம் இறங்கும். அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
லூக்கா 24 அதிகாரத்தில் சொல்லப்படுது. இந்த எம்மாவுஸ் சீஷர் சொல்றாங்க, நாம அவரை குத்தி பேசிக்கொண்டு போகும்போது நம்ம இருதயம் என்ன பண்ணிச்சா? கொழுந்து விட்டு எரிந்திருந்தது. நம்ம இருதயம் கொழுந்து விட்டு எரியலையா அப்படின்னு சொல்றாங்க. அல்லேலூயா. அப்ப அவரை பத்தி நம்ம சொல்லணும்.
ஹல்லேலூயா.
சொல்லும் போதே உங்க மேல இந்த பிரசன்ஸ், இந்த அபிஷேகம் இறங்கும். அல்லேலூயா. அப்ப தேவனுடைய வல்லமை உங்க மேல இறங்கும். பரிசுத்தம் உங்க மேல இறங்கும் போது உங்க சரீரத்துல தடைகள் விலகும். பரிசுத்தனுடைய வல்லமை உங்க மேல இறங்கும் போது எல்லா பலவீனங்கள், சோறு, வியாதி எல்லாம் மாறும். பரிசுத்த இடத்துல இறங்கும் போது உங்களை அற்புதம் நடைபெறும். அல்லேலூயா.
ஆமென்.
இங்க பாரு, மரியாதை மேல யார் நேரிட்டது?
ஹல்லேலூயா.
பரிசுத்த நேரிட்ட பிறகு அந்த அம்மாவுக்கு ஒரு குழந்தை பாக்கியம் கிடைச்சது. இப்போ பரிசுத்த ஆவியானவர் நம்ம மேல இறங்கும் போது சில பிசாசு கிரி வெளியும் போகும். பரிசுத்த மேல இறங்கும் போது வியாதி விலகும். பரிசுத்த மேல இறங்கும் போது நமக்கு ஒரு செழிப்பு, ஒரு செழிப்பு வரும். ஏன்னா அந்த தண்ணீர் பாயிற இடமெல்லாம் எப்படி அந்த மரங்களோ இல்லை செடிகளோ எப்படி செழிப்பாக இருக்கிறதோ, அதே போல பரிசுத்த நம்ம மேலே இறங்கும்போது நம்முடைய வாழ்க்கை செழிப்பாக மாறும். அல்லேலூயா. அப்போ இயேசு பற்றி நம்ம மற்றவர்களுக்கு நம்ம என்ன பண்ண சொல்ல வேண்டும்.
ஹல்லேலூயா.
அதில் இந்த நாளில் கூட இந்த இரவு ஜெபத்தில் இன்றைக்கு நம்ம என்ன பண்ணோம்? மற்றவர்களுக்காக ஜெபித்தோம். இன்னைக்கு கர்த்தருடைய வார்த்தையோடு நம்ம கேட்டிருக்கோம். அருமையான தேவ ஜனமே, அப்போ நாம் வந்து என்ன பண்ணணும்? சாட்சியாக இருக்க வேண்டும். அல்லேலூயா. எப்படி நம்ம சாட்சி தான்.
ஹல்லேலூயா.
நம்ம வந்து இந்த மகளா, இந்த ஐயாவா இந்த வீட்டை விட்டு வெளியில போறாருன்னா நம்மளை பற்றி அவங்க சொல்லணும். இல்லைங்க இந்த ஐயா நல்லவர், இந்த மகள் நல்லவர் அப்படின்னு சொல்லணும். அப்போ சாட்சி வந்து நிறைய இடத்துல நீங்கள் பார்த்தீங்கன்னா நிறைய சாட்சியே இல்லை. நிறைய பேர் ஒரு ஃபேமிலி எனக்கு தெரியும், நல்லா ப்ரேயர் பண்ணுவாங்க, நல்லா ஜெபிப்பாங்க, ஆனால் வீட்டில் பிள்ளைங்க கவனிக்க மாட்டாங்க. நல்லா ப்ரேயர் பண்ணுவாங்க, கூட்டத்தெலாம் போவாங்க, ஆனால் குடும்பத்தில் கணவர் பிள்ளைகள் கவனிக்க மாட்டாங்க, அதை பிள்ளைங்களுக்கு தேவையான காரியம் எதுவும் செய்ய மாட்டாங்க. அப்போ சாட்சி தான் மெயினாக அவங்களுக்கு வேணும். சாட்சி இருந்தால் தான் அது சரியாக, நல்ல சாட்சி தான் முக்கியம். நல்லா அந்நிய பாஷை பேசுவாங்க, நல்லா ஜெபிப்பாங்க, ஆனால் சாட்சி இருக்காது. நல்லா ஜெபிப்பாங்க, அந்நிய பாஷை பேசுவாங்க, கெட்ட வார்த்தை பேசுவாங்க. அப்போது மெயின் வந்து அந்த சாட்சி இருக்கணும். அதான் சொல்றாரு, பர்னபா நல்லவனும் பரிசுத்த ஆவியினாலும் விசுவாசத்தின பண்ணா நிறைந்தவனுமா இருந்தான் என்று சொல்லப்படுகிறது. அருமையான தேவ ஜனமே, கடைசி பரியந்தம் நம்ம வந்து ஒரு சாட்சியாக இருக்கணும். அப்போஸ்தலர் 1:8 பிரகாரம் பூமியின் கடைசி பரியந்தம் நீங்க எனக்கு சாட்சிகளா இருப்பீர்கள் என்று சொல்லப்படுகிறது. கடைசி நேரத்தில் என்ன பண்ணா பேதுரு என்ன பண்ணாப்புல மறுதளிச்சான். கடைசி நேரத்தில் பண்ணா மறுதளிச்சான். இயேசு கிறிஸ்து கேட்கிறார், ஜனங்களை என்னை யார் என்று சொல்றாங்க? அப்ப இயேசு சொல்றாரு, சரி சீஷர் சொல்றாங்க, உம்மை எலியா என்றும் தீர்க்கதரிசியில் ஒருவர் என்றும் உம்மை குறித்து என்ன பண்றாங்க சொல்றாங்க. அப்போ இயேசு கிறிஸ்து வந்து என்னை குறித்து ஜனங்க என்ன சொல்றாங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அப்படி தீர்க்கதரிசி என்றும் எலியா என்றும் யோவான் ஸ்நானகன் என்றும் எல்லாம் சொல்றாங்க. ஆனா அதே சீஷர் என்ன பண்றாங்க, அவரை பிடிச்ச பிறகு என்ன பண்ண எல்லாருமே விட்டு காய்ச்சிட்டே ஓடி போயிடுறாங்க. பேதுரு என்ன பண்ண அவரை மறுதளிச்சான். பேதுரு வந்து அவங்கள மறுதளிச்சான். அப்ப நல்லா கவனிங்க, எவ்வளோ பாடுகள் எவ்வளோ கஷ்டம் வந்தாலும் நம்ம ஒரு சாட்சி உள்ள ஒரு வாழ்க்கை நமக்கு எப்போதுமே இருக்க வேண்டும். அல்லேலூயா. அந்த சாட்சி, அந்த வாழ்க்கை, சாட்சியுள்ள வாழ்க்கை எப்போதுமே இருக்கும். எவ்வளோ பாடுகள் எவ்வளோ கஷ்டம் வந்தாலும் அவருக்காக நம்ம வாழணும். இப்போ இயேசு வந்து நமக்காக வாழ்ந்தார், இப்போ நாமும் அவருக்காக வாழணும். அவரை பற்றி நம்ம மற்றவங்க சொல்லணும். அப்படி சொல்லும் போது கர்த்தர் நம்மளாம் பண்ணுவார், ஆசீர்வதிப்பார். அல்லேலூயா. ஆமாம் ஆமாம். அதனால தான் சொல்றாரு அப்போஸ்தலர் 1:8 பரிசுத்த இடத்தில் வரும்போது நீங்கள் பெலனடைந்து யூதேயாவிலும் சமாரியாவிலும் பூமியின் கடைசி வரை எனக்கு சாட்சிகளா இருப்பீர்கள் என்று சொல்லப்படுகிறது. அல்லேலூயா. ஆமாம். அதே போல நீங்க பார்த்தீங்கன்னா எங்க இன்னொரு இடத்துல நீங்க பார்த்தீங்கன்னா 1 சாமுவேல்ல நீங்க படிக்கும்போது அங்க சாமுவேல் குறித்து கூட சாட்சி சொல்லப்படுது. எடுங்க பார்க்கும் அந்த அதிகாரத்துல 1 சாமுவேல் அவரை பற்றி இங்க சொல்லப்படுது வசனம் என்னன்னா, அவன் சாமுவேல் குறித்து ஒரு வசனமே இருக்கு. படிங்க பார்க்கும். 1 சாமுவேல் 12ஆம் அதிகாரம் 12:3 படிங்க. 1 சாமுவேல் 12:3 படிங்க.
இதோ இருக்கிறேன், கர்த்தரின் சந்நிதியிலும் அவர் அபிஷேகம் பண்ணி வைத்தவருக்கு
இதோ இருக்கிறேன் கர்த்தரின் சந்நிதியிலும் அவர் அபிஷேகம் பண்ணி வைத்திருக்கும் முன்பாகவும் என்னை குறித்து சாட்சி சொல்லுங்கள்.
முன்பாகவும் என்னை குறித்து சாட்சி சொல்லுங்கள். நான் யாருடைய எருதை எடுத்துக்கொண்டேன், யாருடைய கழுதையை எடுத்துக்கொண்டேன், யாருக்கு அநியாயம் செய்தேன், யாருக்கு இடுக்கண் செய்தேன், யார் கையில் பரிதானம் வாங்கி கொண்டு
நான் யாருடைய எருதை எடுத்துக்கொண்டேன், யாருடைய கழுதை எடுத்துக்கொண்டேன், யாருக்கு அநியாயம் செய்தேன், யாருக்கு இடுக்கண் செய்தேன், யாரிடத்துல என்ன வாங்கினேன், பரிதானம் வாங்கி கொண்டு கண்சாடியா இருந்தேன் சொல்லுங்கள்.
கஞ்சாடையாயிருந்தேன் சொல்லுங்கள். அப்படி உண்டானால் அதை உங்களுக்கு திரும்ப கொடுப்பேன் என்றார்.
அப்படி உண்டானால் இப்ப அவன் சொல்றான் பாரு, சாமுவேல் சொல்றாப்புல, என்னை குறித்து என்ன பண்ணீங்க, சாட்சி சொல்லுங்க. என்னை குறித்து என்ன பண்ணீங்க, சாட்சி சொல்லுங்க. நான் யாருடைய இருதயம் எடுத்துக்கொண்டேனா, யாருடைய கழுதையை என்ன பண்ண எடுத்துக்கிட்டனா, இல்லை யாருக்கு நான் அநியாயம் செஞ்சேனா, யாருக்காக இடுக்கண் செய்தேனா, நான் லஞ்சம் எதனா வாங்கினா அப்படின்னு சொல்றாங்க. நீங்க சொல்லுங்க, அப்படியானால் நான் அதை உங்களுக்கு திரும்ப என்ன பண்ண கொடுப்பேன் அப்படின்னு. அல்லேலூயா.
அல்லேலூயா.
பாருங்க, அவருடைய சாமுவேலுடைய சாட்சி பார்க்கும்போது எவ்வளோ ஒரு இதாக இருக்குது. இல்லை, இன்றைக்கு கூட ஒரு சபையார் நாமும் சரி, ஊழியக்காரர் நாமும் கூட இல்லை, ஒரு இதை போல நம்ம ஒரு சாட்சியை வாழும்போது கர்த்தர் நம்மளாம் பண்ணுவார், ஆசீர்வதிப்பார். நீங்கள் 1 தெசலோனிக்கர்ல 1 தெசலோனிக்கர் எடுத்து பார்க்கணும். 1 தெசலோனிக்கர்ல இங்கே பவுல் வந்து அங்கே தெசலோனிக்கர் பார்த்து சொல்கிறப்பல எடுத்து பார்க்கணும். 1 தெசலோனிக்கர் 2ஆம் அதிகாரம் எடுத்து பார்க்கணும். 1 தெசலோனிக்கர் 2 அதில் கூட சொல்லப்படுது. 1 தெசலோனிக்கர் 2ஆம் அதிகாரத்தில் பாருங்க, 8ஆம் வசனம் படிங்க.
நாங்கள் உங்கள் மேல் வாஞ்சையாயிருந்து தேவனுடைய சுவிசேஷத்தை உங்களுக்கு கொடுத்ததுமல்லாமல் நீங்கள் எங்களுக்கு பிரியமானவர்கள் ஆனபடியினாலே எங்கள் ஜீவனையும் உங்களுக்கு கொடுக்க மனதாயிருந்தோம்.
பாருங்க, ஒரு தெசலோனிக்கர் அவர் சொல்றாரு, எங்கள் ஜீவனையும் உங்களுக்கு கொடுக்கனால நாங்கள் மனதாக இருந்தோம். அடுத்து படிங்க, 9.
சகோதரரே, நாங்கள் பட்ட பிரயாசமும் வருத்தமும் உங்களுக்கு ஞாபகமாயிருக்கும்.
சகோதரரே, நாங்கள் பட்ட பிரயாசமும் வருத்தமும் உங்களுக்கு ஞாபகமாய் இருக்கும்.
உங்களில் ஒருவனுக்கும் பாரமாயிராதபடிக்கு இரவும் பகலும் நாங்கள் வேலை செய்து தேவனுடைய சுவிசேஷத்தை உங்களிடத்தில் பிரசங்கித்தோம்.
உங்களில் ஒருவனுக்கும் பாரமாய் இராதபடிக்கு இரவும் பகலும் வேலை செய்து தேவனுடைய சுவிசேஷத்தை உங்களிடத்துல நாங்கள் பிரசங்கித்தோம்.
விசுவாசிகளாகிய உங்களுக்குள்ளே
அது இல்லாம அவர் என்ன சொல்றாரு? விசுவாசிகளாகிய உங்களுக்குள்ளே
நாங்கள் எவ்வளவு பரிசுத்தமும் அல்லேலூயா, பரிசுத்தமும் நீதியும் பிழையின்மையுமாய் நடந்தோம்
ஒரு அல்லேலூயா சொல்லுவோமா? என்ன சொல்ற? நாங்கள் எவ்வளவோ பரிசுத்தமும் நீதியும் பிழையினுமாய்
என்பதற்கு நீங்களும் சாட்சி, தேவனும் சாட்சி.
நடந்தோமோ என்பதற்கு நீங்களும் சாட்சி. சத்தம் அல்லே சொல்லுமா?
அல்லேலூயா.
சிலர் பாருங்க, அவர் எவ்வளோ சொல்றாரு பாருங்க, நாங்கள் எவ்வளோ பரிசுத்தமும் நீதியும் பிழையின்மையுமாய் நடந்தோம் என்பதற்கு நீங்களும் சாட்சி, தேவனும் சாட்சி.
சாட்சி.
அல்லேலூயா. ஆமாம்.
அல்லேலூயா.
இந்த கொரோனா சாரி, இந்த நம்முடைய தமிழ்நாட்டில் இந்த கடற்கரையில் ஒரு இது சுனாமி வந்து இந்த சுனாமி டைமில் அந்த கடலோரத்தில் இருக்கிறவங்க நிறைய பேர் பாதிக்கப்பட்டாங்க. நிறைய பேர் என்ன பண்ணாங்க, பாதிக்கப்பட்டு வீடு இல்லாமல் ஒரு சிலர் வந்து தாய் தகப்பன் இறந்து போயிட்டாங்க. நிறைய பேர் அனாதையாலாம் இருந்தாங்க. அப்போ அந்த நேரத்தில் பாருங்க, சுனாமி அந்த டைமில் எங்கள் கையில் நிறைய பணமும் உணவுப் பொட்டலங்கள், பிஸ்கட் எல்லாம் எங்கள் கையில் தான் கொடுத்தாங்க. நான் ஒரு அந்த டைமில் நான் அந்த உதவி செய்வதற்கு எங்களை ஒரு சிலர் நாங்கள் போயிருந்தோம் இங்கேருந்து நாங்கள். அப்போ அதில் நானும் ஒரு ஆள். அப்போ அந்த அந்த கடலோர பகுதியில் உள்ள அந்த ஜனங்களுக்காக இயேசுவை பற்றி சொல்லி, இயேசு ஏற்றுக்கொள்ளுங்க, அவர் எப்படிலாம் அந்த உலகத்தில் சாட்சியாக வாழ்ந்து சொல்லி இயேசு பற்றி சொல்லி அவங்களை காலையில் சரி மதியம் இரவு நேரங்களும் உணவு கொடுப்போம். அதில் பிஸ்கெட்டெல்லாம் கொடுப்போம். அப்போ எங்கள் ரூமுக்குள்ளேயே போர்வை, பிஸ்கெட்டு எல்லா பொருளும் இருக்கும். எங்கள் தலை மட்டும் அப்படியே அடுக்கி இருக்கும், அப்படியே எல்லா பிஸ்கெட்டு போர்வை துணி எல்லாமே இருக்கும். அப்புறங்க அதுலேருந்து ஒரு பொருளும் நான் ஒரு அதுலேருந்து எடுத்துன்னு வரேன். நம்ம வந்து ஒரு சாட்சி தான். அது சொல்றது, நீங்களும் சாட்சி, தேவனும் சாட்சி. அப்போது அந்த சாட்சி தான் நமக்கு எப்போதும் வேணும். அதுலேருந்து ஒன்று கூட நம்ம எடுத்துன்னு வரல, எல்லாமே அங்கே அந்த ஜனங்களை தான் கொடுத்தோம். ஒரு பொருள் கூட நம்ம அதுலேருந்து எடுத்துட்டு வரல. அது விலை உயர்ந்த பிஸ்கட் இத்தனை ட்ரெஸ்ஸு அங்கே கொடுத்த பெங்களூரு இன்னும் சில வெளி மாநிலத்துலேருந்து ட்ரெஸ்லாம் வந்துச்சு, புது புது ட்ரெஸ்ஸு எல்லாமே. அப்போது இதெல்லாமே அந்த ஜனங்களாக தான் கொடுத்தோம். ஒரு ஆண்டவருக்கு வந்து அது உண்மையாக இருக்கணும். அதான் சொல்கிறேன், நம்ம உண்மையாக இருக்கணும், ஒரு சாட்சியாக இருக்கணும்.
மோசேயை பற்றி சொன்னோம்னா, மோசே வந்து பார்த்தீங்கன்னா அவன் தேவனுக்கு உண்மையாக இருந்தான், சாந்த குணமுள்ளவன் என்று சொல்லப்படுது. அல்லேலூயா. ஆமாம், அப்படி அவன் வாழ்ந்தான். இங்க பவுலை பற்றி சொல்லப்படுகிறது, அவன் என்ன பண்ணான்? பரிசுத்தமும் நீதியும் பிழையின்மமாய் நடந்தோம் என்பதற்கு நீங்களும் சாட்சி, தேவனும் சாட்சி. அப்ப இயேசு கிறிஸ்து எப்படி இருந்தாரு? பரிசுத்தமா இருந்தார். நான் பரிசுத்தர் ஆகிய நீங்களும் பரிசுத்தரா இருங்கள். இப்ப இயேசு கிறிஸ்து எப்படி பரிசுத்தமா இருந்தார், அதே போல பரிசுத்தம் வாழ்ந்திருக்கிறான். பரிசுத்தமா பண்ணவன் வாழ்ந்திருக்கிறான். நீங்க கடைசியில் நீங்க பார்த்தீங்கன்னா அப்போஸ்தலர் கடைசி அதிகாரம் எடுங்க. அப்போஸ்தலர் கடைசி அதிகாரம், அப்போஸ்தலர் கடைசி அதிகாரத்துல நீங்க படிச்சு பார்த்தீங்கன்னா பவுலை பற்றி சொல்லப்படுது. அப்போஸ்தலர் கடைசி அதிகாரத்துல நீங்க படிச்சு பார்த்தீங்கன்னா அவன் எப்படி வாழ்ந்திருக்கிறான் அப்படின்னு சொல்லப்படுது. அப்போஸ்தலர் கடைசி அதிகாரத்துல 2-3 வசனம் கடைசியில படிக்க பார்ப்போம்.
பின்பு பவுல் தனக்காக வாடகைக்கு வாங்கியிருந்த வீட்டிலே
பின்பு பவுல் தனக்காக வாடகைக்கு வாங்கியிருந்த வீட்டிலே
2 வருஷம் முழுவதும் தங்கி
2 வருஷம் முழுவதும் தங்கி
தன்னிடத்தில் வந்த யாவரையும் ஏற்றுக்கொண்டு
தன்னிடத்தில் வந்த யாவரையும் ஏற்றுக்கொண்டு மிகுந்த தைரியத்தோடு
மிகுந்த தைரியத்தோடே தடையில்லாமல் தேவனுடைய ராஜ்யத்தை குறித்து பிரசங்கித்து
தடையில்லாமல் தேவனுடைய ராஜ்யத்தை குறித்து தான் பண்ணாங்க பிரசங்கித்து
கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை பற்றிய விசேஷங்களை உபதேசித்துக் கொண்டிருந்தான்.
கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து பற்றிய விசேஷங்களை உபதேசித்துக் கொண்டிருந்தான். அல்லேலூயா. அந்த வாடகை வீட்டுல எத்தனை வருஷம் தங்கியிருந்தானா?
2 வருஷம்
2 வருஷம் தங்கியிருந்து அவங்க என்ன பண்ணான்?
தன்னிடம்
மிகுந்த தைரியத்துடன் தடையில்லாமல் தேவனுடைய ராஜ்யத்தை குறித்து பிரசங்கித்து கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து பற்றி விசேஷங்களை உபதேசித்துக் கொண்டிருந்தான். அல்லேலூயா. ஆமா, கடைசியில் அவன் வாடகை வீட்டை தான் வாழ்ந்திருக்கிறான்னு சொல்லப்படுது.
Hallelujah.
அப்படி அவன் சாட்சி அவன் என்ன பண்ணுவான்? வாழ்ந்திருக்கிறான். ஒருவேளை இன்றைக்கு நம்ம ஒவ்வொரு முறையும் அந்த பவுலை தான் நம்ம என்ன பண்ணுவோம், நினைக்கணும். அவன் எப்படி வாழ்ந்தான், எப்படி சாட்சியாக இருந்தான், நம்ம ஒவ்வொரு முறையும் என்ன பண்ணாது நினைக்கணும். அவனுடைய வாழ்க்கையில் நீங்கள் பார்க்கும்போது அப்படி அவன் பரிசுத்தமாக அவன் வாழ்ந்திருக்கிறான். அதே 2 கொரிந்தியர் 11ஆம் அதிகாரத்தில் படிக்கும்போது 2 கொரிந்தியர் 11ஆம் அதிகாரத்தில் அவன் பாருங்க 27 வசனம் சொல்லப்படுகிறது, பிரயாசத்திலும் வருத்தத்திலும் அநேக முறை கண் விழிப்பிலும் பசியிலும் தாகத்திலும் அநேக முறை உபவாசங்களிலும் குளிரிலும் நிர்வாணத்திலும் இருந்தேன். இவை முதலானவைகள் அல்லாமல் எல்லா சபைகள் குறித்தும் உண்டாயிருக்கிற கவலை என் நாள்தோறும் என்ன பண்ணுதா?
எல்லா நெருக்கு.
நெருக்குகிறது. நான் சொல்றான், எல்லா சபைகள் குறித்து கவலை அவன் நாள்தோறும் நெருக்குகிறது சொல்றான். அல்லேலூயா. எல்லா சபைகள் குறித்தும் கவலை நாள்தோறும் என்ன பண்ணுது?
Hallelujah.
நெருக்குகிறது.
இப்போல்லாம் நிறைய நம்ம பார்க்கும்போது எல்லாருமே என்ன பண்றாங்க, என்னுடைய சபை, என் சபை, உன் சபை அப்படின்னு நிறைய பேசி கொண்டு தான் இருக்கிறாங்க. ஆனால் நம்ம எல்லாருமே ஒரே இடத்துல தான் போக போகிறோம், பரலோகத்துல நம்ம போக போகிறோம். அல்லேலூயா. எல்லாருமே இங்கே தான் பிரித்து பேசினுக்கிறோம். நான் எல்லாருமே ஒரே இடத்துல தான் போக போகிறோம் பரலோகத்துக்கு. இப்போ நம்ம இருக்கிற வரையிலும் எல்லா சபையை குறித்து கவலை நிறுத்தணும், எல்லாரையும் நேசிக்கணும், ஒரு சாட்சியாக வாழணும். அதான் அல்லேலூயா. ஆமாம், அந்த சாட்சி உள்ள வாழ்க்கை நம்ம எப்போதுமே நம்ம வாழ வேண்டும். இயேசு தான் நம்ம பார்க்கணும். அதான் சொல்ற, நீங்கள் எனக்கு சாட்சிகள். ஒரு என்ன சொல்ற ஏசாமி, நீங்கள் எனக்கு சாட்சிகள். அவர் தான் நமக்கு சாட்சி, அவர் தான் நம்ம ஃபாலோ பண்ணணும். இந்த பூமியில வந்து நிறைய நடிகர்லாம் இருக்கிறாங்க, நிறைய ஒரு விளையாட்டு விளையாடுறவங்க இருக்கிறாங்க. அவங்க தான் நமக்கு சில பேர் ரசிகராக இருக்கிறாங்க, அவங்க தான் நமக்கு சாட்சியாக வைக்கிறாங்க. ஆனால் இயேசு தான் நமக்கு சாட்சியாக இருக்கணும். அவர் தான் நமக்கு மாடல் ரோலாக இருக்கணும். அல்லேலூயா. ஆமாம், அந்த சாட்சியுள்ள வாழ்க்கை நம்ம எப்போதுமே நம்ம வாழும்போது கர்த்தர் நம்மள பண்ண ஆசீர்வதிப்பார். அல்லேலூயா. அப்போ இன்றைக்கு கூட இந்த வார்த்தை கேட்டுக்கொண்டு அருமையான தேவஜனமே, ஒரு பூமியின் கடைசி பரியந்தும் நம்ம என்ன பண்ணணும், சாட்சியை நம்ம வாழ வேண்டும். அப்படி வாழும்போது கர்த்தர் நம்மளை ஆசீர்வதிப்பார். எல்லாரும் எழுந்திருக்க போகிறோம். எழுந்து நின்று ஆண்டு சமூகத்தில் இன்றைக்கு ஆண்டவரே அந்த சாட்சியாக நான் ஒரு நீங்கள் எப்படி வாழ்ந்தீங்களோ அதே போல் ஆண்டவரே நாங்களும் அந்த சாட்சியுள்ள வாழ்க்கை நாங்கள் வாழணும் ராஜா. ஆண்டவருக்காக நம்ம வாழணும். அவர் என்ன செஞ்சார், நன்மை செஞ்சார், நீங்கள் நன்மை செய்யுங்க. அடுத்து உங்களுடைய துன்பப்படுத்துறதுக்காக, உங்களுடைய சபிக்கிறவர்களுக்காக வேதவசனம் சொல்லுது மத்தேயு 5:44 உங்களுடைய சபிக்கிற ஆசீர்வதிங்கள், உங்களுடைய சத்துருக்கள் சிநேகிதன்னு சொன்னாரு.
சத்துருக்களை சிநேகியுங்கள். உங்களுக்கு
உங்களுடைய துன்பப்படுத்துவதற்காக என்ன பண்ணுவீங்க, ஜெபம் பண்ண சொன்னாரு.
ஜெபம் பண்றது.
அதை நம்ம அப்படியே பார்க்கணும். ஆண்டவர் எப்படிலாம் இயேசு செஞ்சார் அதை நம்ம செய்யணும். அது நாம தான் சாட்சி. சீஷர்கள் சாட்சியாக இருந்தார். இயேசு கிறிஸ்து எப்படி ஏழை எளிய ஜனம் நேசித்தார், இயேசு கிறிஸ்து எப்படி வேதத்தை சுகமாக்கினார், அதெல்லாம் சீஷர்கள் சாட்சியாக இருந்தார். அதே போல் நாமும் ஒரு சாட்சியாக இருக்கணும். நாமளும் ஜெபிக்கணும், நாமளும் விசுவாசத்தில் வளரணும். எல்லாரும் கண்கள் மூடி ஜெபிக்க போகிற ஆண்டு சமூகத்தில். எங்களை பரிசுத்தம் உள்ள நல்ல எங்கள் அன்பு தகப்பனே, ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் ராஜா. ஆண்டவரே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த இரவு வேளையில உம்முடைய தேவ பிள்ளைகள் ஆண்டவரே நீங்க மற்றவர்களுக்காக நீங்க ஜெபித்தாங்க ராஜா, தேசத்திற்காக ஜெபித்தாங்க ராஜா. ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம் தகப்பன்.
இன்றைக்கு உம்முடைய வார்த்தையை கேட்டு ஒவ்வொருக்காக இந்த நேரத்தில் ஜெபிக்கிறோம் அப்பா. இங்க வந்துக்கிற ஒவ்வொரு மீது ராஜா உம்முடைய வல்லமை, உம்முடைய அபிஷேகம் இறங்கட்டும் தகப்பன். ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம். ஒவ்வொருவரும் தேவ பிரசன்னம் இறங்கட்டும் ராஜா. ஆண்டவரே, இந்த வருஷம் முடிய போகிறார், இன்னும் ஒரு மாதம் தான் ராஜா இருக்க போகிறார். என்னுடைய ஜனங்களுடைய வாழ்க்கை நீங்க பாருங்க ராஜா. ஒரு விச மனம் இறங்கும் தகப்பன். யாராலும் எனக்கு தேவன் ஒரு அற்புதம் செய்ய மாட்டார், தேவன் ஒரு அதிசயம் செய்ய மாட்டாரா சொல்லி வந்திருக்கிறாங்க ராஜா. ஆண்டவரே, நீர் ஒவ்வொருக்கு நீங்க மனம் இறங்குங்க தகப்பன். என்னுடைய துக்கங்களை சுமந்துங்கிறார், என் நோய்களை நீங்க சுமந்துங்கிறார். சங்கீதம் 56:8 என் அலைச்சல்கள் எண்ணிருக்கிறீர், என் கண்ணீர் துளித்துளி எண்ணப்பட்டு சொல்லப்பட்ட ராஜா. ஆண்டவர், யாரால கண்ணீரோடு வந்திருக்கிறோம், அங்க கண்ணீர் நீங்க தொடங்கிய சார், அந்த கண்ணீர் நீங்க தொடங்குற ஆண்டவரே, நீர் எங்களுக்காக கண்ணீர் விட்டுங்கிறார். இங்க வந்திருக்கிற ஒவ்வொருக்காக வேண்டிக் கொள்கிற தகப்பன், ஒரு விச மனம் இறங்கும் ராஜா, ஒரு விச மனம் இறங்குறார். ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம். எருசலேம் நகரத்தை பார்த்து கண்ணீர் விட்டு அழுதுங்க என்று சொல்லப்பட்டார். ஆம் தகப்பன். ஆண்டவரே, எத்தனையோ ஜனங்கள் பாவத்துல வாழ்ந்து கொண்டிருக்கிற ஜனங்களாம் மனம் திரும்ப வேண்டும் சொல்லி தான் உங்களுடைய விருப்பம் ராஜா. ஒருத்தர் கூட கெட்டு போகக்கூடாது ராஜா, அப்படி உங்களுடைய விருப்பம் ராஜா. ஆம் தகப்பன், இன்றைக்கு ராஜா இங்க வந்திருக்க ஒவ்வொருத்தருக்காக வேண்டிக் இந்த வல்லம் அபிஷேகம் ஒவ்வொரு மீது இறங்கட்டும் தகப்பன். ஒவ்வொருத்தருடைய வல்லமை இறங்கட்டும் தகப்பன். யாரெல்லாம் வியாதியோடு வந்திருக்கிறாரோ அப்பா அவருடைய சுகமளிக்கிற வல்லமை ஒவ்வொரு மீது இறங்கட்டும் தகப்பன். ஆண்டவர் 1 பேதுரு 2:24 பிரகாரம் உம்முடைய தழும்புகளை குணமாக்குங்க சார், உம்முடைய தழும்புகளை குணமாக்குங்க ராஜா. ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம் தகப்பன். அப்பா பிலிப்பியர் 4:19 அப்பா உம்முடைய குறைகளை நிறைவாக்க சொன்னீங்க. ஆண்டவரே, யாராருக்கெல்லாம் சில குறை இருக்குதோ அந்த குறையை நீங்க நீக்குங்க அப்பா, குறைகளை நீக்குங்க ராஜா. ஆண்டவர் ஒரு நிமிஷம் மனம் இறங்கும் ராஜா. சரீரத்துல வியாதி என்கிற குறை இருக்கலாம், அந்த குறையை நீக்குங்க. கடன் பிரச்சனை இருக்கலாம், அந்த கடனை நீக்குங்க அப்பா. அப்ப குழந்தை இல்லாம இருக்கலாம், அந்த குழந்தை பக்கத்தை நீ கட்டடுங்க ராஜா. ஆண்டவரே ஒரு நிமிஷம் மனம் இறங்கும் தகப்பன். மனதுருகிற ஒரு தேவன் அப்பா. உபாகமம் 15:5 நீ சுதந்திரிக்க போகிற தேசத்துல உன்னை மென்மேலும் ஆசீர்வதிப்பேன்னு சொன்னீங்க ராஜா. ஏசப்பா வந்துக்கிற ஒவ்வொரு நீங்க ஆசீர்வதி, அவன் குடும்பத்துல எல்லாம் வறுமை மாறட்டும் அப்பா. ஆதியாகமம் 13ஆம் அதிகாரத்துல ஆபிரகாம் லோத்து அந்த இருந்த பூமியில அந்த பூமி தாங்கக்கூடாத நீங்க ஆசீர்வதிக்கிறாங்க. அப்படியாக வந்துக்கிற ஒவ்வொரு நீங்க ஆசீர்வதிக்கிறாங்க. ஆண்டவரே, இப்போது இருக்கிறது பார்க்கலாம் 1000 மடங்கு இவரை ஆசீர்வதிக்கிறார். ஒவ்வொரு ஆசீர்வாதம் ஒரு குடும்பத்துல வறுமை மாறட்டும், தரித்திரம் மாறட்டும் ராஜா.
எங்களை ஐஸ்வர்யனா மாற்றும்படி நீர் தரித்திரர் ஆனீர் ராஜா. ஆண்டவரே ஒரு நிமிஷம் மனம் இறங்கும் தகப்பன். ஆண்டவரே ஸ்தோத்திரம் அப்பா. அப்பா ஒரு ஈஸ்டர் பாஸ்டருக்காக இந்த நேரத்தில் வேண்டிக் கொள்ளும் தகப்பன். ஆண்டவரே ஒவ்வொரு அந்த மாதத்துல நடக்கிற இந்த இரவு ஜெபத்துல கலந்து கொண்டு அநேகருக்காக பாரத்தோடு ஜெபிக்கிற அப்பா, ஜெபிக்கிற அவருக்கு ராஜா ஆண்டவர் அவருக்காக உங்க குடும்பத்துக்காக நீங்க மனம் இறங்குங்க அப்பா. அவருடைய பிள்ளைகளுக்கு நீங்க மனம் இறங்குங்க தகப்பனே. ஆண்டவரே ஒரு விச மனம் இறங்கும் அப்பா. அவங்க பிள்ளைகளுக்கு ஏற்ற காலத்துல திருமண காரியம் நடைபெற கிருபை செய்யுங்க அப்பா. ஆண்டவரே உங்களுடைய பணியை இரவு பகல் செய்கிற அவருக்கு நீங்க மனம் இறங்கும் அப்பா. அவருக்கு நீங்க மனம் இறங்கும் தகப்பனே. ஆண்டவரே அவர் குடும்பத்துல எல்லாம் வறுமையிலும் மாறட்டும், எல்லாம் தரித்திரம் மாறட்டும் ராஜா. ஒரு செழிப்பை நீங்க கட்டளையிடுங்க ராஜா. அவர் சரீரத்துல எல்லா வியாதி விலகட்டும் ராஜா. ஆண்டவரே நல்ல தூக்கத்தை கொடுங்க. அவர் உடம்புல எல்லா வியாதி விலகட்டும் இயேசுவின் நாமத்தினால. ஆண்டவரே உங்களுடைய ஆணிகளை கடவப்பட்ட கரத்தை வச்சு இயேசுவின் நாமத்தில் சுகத்தை கட்டளையிடுவீராக. மருந்து இல்லாம அவர் சுகமாக்குங்க ராஜா. ஆண்டவர் இஸ்ரவேல் ஜனங்கள் ராஜா 30 லட்சம் ஜனங்களை ஆண்டவர் சுகத்தோடு அழைத்து கொண்டு போனீங்களே ராஜா. அதே போல ராஜா உங்களுடைய தெய்வ மனிதருக்கு நீங்க சுகம் கொடுங்க அப்பா. 1 பேதுரு 2:24 பிரகாரம் உங்களுடைய தழும்புகளை குணமாக்குங்க அப்பா. ஆண்டவரே டேவிட் பாஸ்டருக்காக வேண்டிக் கொள்கிற ராஜா. ஆம் தகப்பனே, அவர் செய்கிற ஊழியத்துல ராஜா அநேக ஆத்துமாக்கள் வரட்டும் அப்பா. அவர் குடும்பத்துல எல்லா வறுமை மாறட்டும் ராஜா. ஆண்டவரே, அநேக ஜனங்களுக்கு சத்தியத்தை சொல்லி கொண்டு வருகிறார். ஆனாலும் ஆண்டவரே 30-60 ஜனங்கள் பலன் கொடுக்கிற ராஜா. ஆண்டவரே உண்மையில விசுவாசியில் எழும்பட்டும் அப்பா. ஆண்டவரே இன்னும் இன்னும் அவருடைய அவர் சபையில அப்பா நிறைய ஆத்துமாக்கள் கொடுங்க ராஜா. அவர் எவ்வளவு ஆத்துமா இருக்காரோ அவர் ஆத்துமாக்கள் நீங்க கொடுங்க தகப்பனே. ஆண்டவரே அப்பா ஸ்தோத்திரம் தகப்பன். அவரை கூட நீங்க ஆசீர்வதிங்க ராஜா. அவருடைய குடும்பத்தின் எல்லா தேவைகளை சந்திங்க ராஜா. குடும்பத்தில் எண்ணெய் மாவும் குறைவு அவரை ஆசீர்வதிங்க ராஜா. ஆண்டவரே நல்ல அவன் வீட்டுக்காரங்க நல்ல ஒரு வேலை கூட நீங்க கொடுங்க தகப்பனே. ஆண்டவரே அப்படி கொடுக்க போறது உமக்கு நன்றி தகப்பனே. அப்பா ஸ்தோத்திர ராஜா. கண்ணீரோடு விதைக்கிறவன் கம்பீரத்தோ அறுப்பான்னு சொன்ன மாதிரி அநேக முறை அந்த ஆத்துமாக்களை கண்ணீர் விட்டுருக்கிற ராஜா. ஏசப்பா அவர் நினைக்கிற மாதிரி அநேக ஆத்துமாக்கள் கொடுங்க அப்பா, கொடுங்க ராஜா. அவர் மன விருப்பத்தை நிறைவேற்றுங்க, அவர் ஜெப குறிப்புகளை நிறைவேற்றுங்க தகப்பனே. பிள்ளைகளுக்கு நல்ல சுகம் பலனை கொடுங்க அப்பா. ஆம் தகப்பனே, அப்படியாக தகப்பனே ஆண்டவரே ஸ்தோத்திரம். மோகன் அவருக்காக இந்த நேரத்தில் வேண்டிக் கொள்கிறேன் ஏசப்பா. அப்பா ஸ்தோத்திர ராஜா. இந்த இரவு ஜெபத்துல கலந்து கொண்டு ராஜா பாடலை பாடி ஆண்டவர் தேசத்திற்காக ஜெபித்தாரே ராஜா. அப்பா மோகன் அவருக்காக, ஏஞ்சல் சிஸ்டர் அவருக்காக இந்த நேரத்தில் வேண்டிக் கொள்கிற தகப்பனே. ஆண்டவரே அப்பா எப்படி மனோவாக்கு ஒரு அதிசயம் செஞ்சீங்க ராஜா, மனோவாக்கு ஒரு அதிசயம் செஞ்சீங்க ராஜா. அந்த அதிசயத்தை ஆண்டவரே அப்பா மோகன் அவருக்கும் ஏஞ்சல் அவருக்கும் நீங்க செய்யுங்க ராஜா, நீங்க செய்யுங்க ராஜா.
ஆண்டவரே, ஒரு நிமிஷம் மனம் இறங்கும் ராஜா. இந்த வருஷம் முடிய போகுது ராஜா, இந்த வருஷம் முடிய போகுது ராஜா. அப்பா ரோமர் 4:17 இல்லாத இருக்கிற போல அழைக்கிற தேவன் ராஜா. மனுஷர் சொல்லலாம் உனக்கு அது இல்லை இது இல்லை சொல்லலாம். ஏசப்பா உம்மால முடியும் ராஜா. அப்பா ஸ்தோத்திர ராஜா. அப்பா கர்ப்பங்களை உயிர் பெற செய்யுங்க ராஜா. அப்பா கர்ப்பங்களை திறக்கப்பட்டும் இயேசுவின் நாமத்துல. செயல்படாத உறுப்புகள் செயல்பட்டும் இயேசுவின் நாமத்துல ராஜா. உம்முடைய அக்னி அபிஷேகம் இறங்கட்டும் ராஜா. ஆண்டவரே, புதிய உறுப்புகள் உருவாகட்டும் ராஜா. நீங்க குழந்தை பாக்கியத்தை கொடுக்க போறத கூட நன்றி ராஜா. ஆண்டவரே, மோகன் அவர் கைது செய்ய வேலையை நீங்க ஆசீர்வதிக்கிற ராஜா. அப்பா நல்ல ஒரு வருமானத்தை நீங்க கொடுங்க ராஜா. ஆண்டவரே, அவர் மன விருப்பத்தின் பிறகு தகப்பனே அப்பா ஸ்தோத்திரம், நல்ல வேலை கொடுங்க அப்பா ஸ்தோத்திரம். அதே போல அந்த சபையில கூட தகப்பனே நிரந்தர பணி கிடைக்க கூட நீங்க உதவி செய்யுங்க ராஜா. அப்படி செய்ய போறது நமக்கு நன்றி ராஜா. அவனோட தங்கச்சி கூட ஏற்ற காலத்து திருமண காரியம் நடைபெற கிருபை செய்கிறார், ஒரு அற்புதம் செய்கிறார். குடும்பத்தை எல்லாம் வறுமை மாறட்டும் ராஜா. சிஸ்டருடைய அவங்க அப்பா அம்மாவுக்கு நல்ல சுகம் பலனை கொடுங்க ராஜா. அப்பா அவனோட சரீரத்தில் எல்லா வியாதியில விலகட்டும் இயேசுவின் நாமத்துல. உங்களுடைய தழும்புல குணமாக்குங்க ராஜா. வாதை கூட அணுக சொன்னவர் அவன் குடும்பத்துல வாதை அணுகாம பாதுகாத்துக் கொள்கிறார். ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம். அப்பா அப்படியே சத்யாவுக்காக வேண்டிக் கொள்றோம், காந்தி ஐயாவுக்காக வேண்டிக் கொள்றோம் தகப்பனே. ஒவ்வொரு முறையும் ராஜா ஆண்டவரே இரவு ஜெபம், அப்பா ஒரு புதனகிழமை பிரேயர், அப்ப சனிக்கிழமை பிரேயர், அப்படி எல்லா பிரேயரும் கலந்து கொள்கிற அந்த மகளுக்கு நீங்க மனம் இறங்குங்க, இறக்கம் செய்யுங்க ராஜா. அவருக்கு கைது செய்ய வேலையை நீங்க ஆசீர்வதிங்க ராஜா. ஆண்டவரே ஒரு விஷயம் மனம் இறங்கும் ராஜா. காந்தியை கைது செய்ய பிசினஸ் ஆசீர்வதிங்க ராஜா. சங்கீதம் 128:5 பிரகாரம் நான் சீயோன் உன்னை ஆசீர்வதிப்பேன்னு சொன்னீங்க ராஜா. அவரை ஆசீர்வதிங்க ராஜா. சங்கீதம் 119 கர்த்தர் நினைத்திருக்கிற சொல்லப்படுறாரு. கர்த்தர் அந்த குடும்பத்தை நினைத்திருக்கிறீங்க ராஜா. நீங்க இறக்கம் செய்யுங்க அப்பா. குடும்பத்தில் ஒவ்வொரு நல்ல சுகம் கொடுங்க ராஜா. எல்லா பலவீனம் மாறட்டும், குடும்பத்தை எல்லாம் தரித்திரம் மாறட்டும் இயேசுவின் நாமத்தினால. அந்த பிள்ளைகள் எல்லாம் படிக்கிற ஞானத்தை அறிவு கொடுங்க. பிள்ளைகள் எல்லாம் ஆவிக்குரிய ஜீவிதத்தில் வளர கிருபை செய்யுங்க ராஜா. சிவகாமி அம்மாவுக்காக வேண்டிக் கொள்றோம். அந்த அம்மாவுக்கு நல்ல சுகம் கொடுங்க ராஜா. அந்த கை போது வல்லமை இறங்கட்டும் ராஜா. இந்த அபிஷேகம் இறங்கட்டும் ராஜா. அம்மாவை கட்டி வச்சுக்கிற பொல்லாத ஆவியை வெளியில வா இயேசுவின் நாமத்துல கட்டுற. அவங்க சரீரத்தை கையை விட்டு வெளியில போசாத வல்லமை இறங்கட்டும் ராஜா. அம்மா மீது வல்லமை இறங்கட்டும் தகப்பனே. ஆண்டவரே 1 பேதுரு 2:22 பிரகாரம் உங்களுடைய தழும்புல குணமாக்குங்க ராஜா. ஆண்டவரே ஸ்தோத்திர ராஜா. அவங்க மகளுக்கு ஏற்ற காலத்துல அந்த திருமண காரியங்கள் நடத்தி கொடுங்க ஏசப்பா. ஆண்டவரே தடையில்லாமல் அந்த திருமண காரியம் நடைபெற நீங்க கிருபை செய்யுங்க ராஜா. ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திர ராஜா. சாமுவேல் நல்லா படிக்கிற ஞானத்தை அறிவு கொடுங்க. அப்ப அம்மாவும் சரி ஏழுமலை நல்ல சுகம் பலனை கொடுங்க ராஜா. குடும்பத்தை ரத்த கொட்டில மூடி மறைங்க ராஜா. அப்பா ஸ்தோத்திர ராஜா.
அப்போ அதே போல தகப்பனே, பெங்களூர் இருக்கிற அந்த மகளுக்கு கூட ஒரு குழந்தை பாக்கியத்தை நீங்க கொடுங்க ராஜா. ஆம் தகப்பன், சந்தியாவுக்கு நல்ல ஒரு குழந்தை பாக்கியத்தை நீங்க கொடுங்க தகப்பனே. அப்பா உமக்கு ஸ்தோத்திர ராஜா. நீங்க கொடுக்க போறது உமக்கு நன்றி தகப்பனே. அப்பா குமார் ஐயா அக்காவுக்காக இந்த நேரத்தில் வேண்டிக் கொள்கிறோம். ஆண்டவரே, நீர் ஒரு நிமிஷம் மனம் இறங்கும் தகப்பனே. ஏசப்பா இப்போது வீடு கட்டி கொண்டிருக்கிறார் ராஜா. அப்பா ஸ்தோத்திர ராஜா. கர்த்தர் வீட்டை கட்டாராக அதை கட்டுற பிரயாசம் விருதன்னு சொல்லப்படுற ராஜா.
ஸ்தோத்திரம்,
ஏசப்பா அந்த வீட்டை நீங்க தான் அதை கட்டி கொடுத்து வருகிறீங்க ராஜா. அதுக்காக உமக்கு நன்றி, நன்றி தகப்பனே.
ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம்.
வீடு கட்டுவதற்கு நல்ல பணத்தை சந்திங்க ராஜா. வீடு கட்டி முடிக்கப்பட்டு அப்ப இன்னும் சர்ச்சை கட்டுவதற்கு தேவை எல்லா பணத்தையும் சந்திங்க ராஜா. அப்ப பிள்ளைங்களுக்கு ராஜா திருமண காரியத்துக்காக காத்து கொண்டிருக்கிறாங்க ராஜா. கொஞ்சம் இறக்க வைங்க ராஜா. அப்பா அவங்க பெரிய மகனுக்கு இறக்க வைங்க ராஜா. அந்த கோகுலுக்கு இறக்க வைங்க ராஜா. அன்றைய ஒரே நிமிஷம் மனம் இறங்குங்க. அந்த மகனுக்கு ஒரு அற்புதம் செய்யுங்க. ஒரு நல்ல ஒரு மகளை கொடுங்க ராஜா. ஆம் தகப்பனே, ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திர ராஜா. ஏபே சொன்ன மாதிரி தீங்கு எதுவும் சேதப்படுத்தாத படிக்கு உம்முடைய கரம் என்னோடு நீ ஆசீர்வதி சொல்லி சொன்னதன் பிரகாரம், அவன் வேண்டிக் கொண்டதன் பிரகாரம் அப்படியே ஜெபத்தை கேட்டீங்களே ஏசப்பா, ஐயாவோட குடும்பத்தை கூட அப்படியே பாதுகாத்து ஆசீர்வதிங்க ராஜா. ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திர ராஜா. இன்னும் தகப்பனே வந்திருக்கிற ஒவ்வொரு எல்லாருக்காக வேண்டிக் கொள்ளும். ஒவ்வொரு நீங்க ஆசீர்வதிங்க ராஜா. ஆண்டவரே என்ன தகப்பனே இந்த ஜெப கூடையில உண்மையான ஊழியக்காரர் வந்து ஜெபிக்க நீங்க கிருபை செய்யுங்க ராஜா. அதே போல தகப்பனே மதனுக்காக வேண்டிக் கொள்கிறோம். ஏசப்பா அவர் வந்து வெளியூர் போயிருக்கிற சொல்லி போன் மூலியமா சொன்னப்ப ராஜா. ஆண்டவர் அவருக்கு நல்ல சுகம் பலனு கொடுங்க ராஜா. ஆண்டவர் எப்படி இஸ்ரவேல் ஜன மேகஸ்தம்பம் அக்னி ஸ்தம்பம் வழி நடத்தணும், அவர் வழி நடத்தி வீட்டுக்கு கொண்டு வாங்க. அவங்க பிள்ளைகள் நல்ல சுகம் பலனும் கொடுங்க. மனைவி பிள்ளைகள் நல்ல சுகம் கொடுங்க ராஜா. இந்த பிள்ளைங்களை ரத்த கோட்டையில மூடி மறைங்க ஆசீர்வதிங்க ராஜா. விஜய்க்காக வேண்டிக் கொள்ளும். அப்ப அவர் அந்த குடும்பத்தாரை நீங்க ரத்த கோட்டையில மூடி மறைங்க ஆசீர்வதிங்க ராஜா. உபாகமம் 15:5 பிரகாரம் அவங்க இருக்கிற இடத்துல மென்மேல் ஆசீர்வதிங்க. அதே போல மதன் குடும்பத்தாரை நீங்க ஆசீர்வதிங்க. அவர் கைட்டு செய்ய வேலையில கூட நீங்க ஆசீர்வதிங்க ராஜா. ஆண்டவரே உங்க ஜெபத்தை நீங்க கேட்டதுக்கு நன்றி அப்பா. பதில் கொடுத்தமுக்கு நன்றி. இயேசு கிறிஸ்து மூலம் ஜெபங்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, முழு உள்ளமுடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களும் மறவாதே. ஆமென். நம்முடைய பிதாவாகிய தேவனால் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினால் வந்திருக்கிற அனைவரோடும் கிருபையும் சமாதானம் உண்டாயிருப்பதாக. ஆமென். எல்லாரும்.